வணக்கம், லோகநாதன். இந்த பதிவில் விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா விண்வெளி மையத்திலேருந்து நேற்று கிளம்பி இன்றைக்கி 3 மணிக்கு பூமி அடைஞ்சிருக்காங்க. அதை பற்றின பதிவை இதில் பார்க்கலாம். கலிஃபோர்னியாவில் சர்வதேச விண்வெளி பயணம் மேற்கொண்ட இந்திய விண்வெளிப்படை வீரர் சுபான்ஷு சுக்லா உள்ளிட்டோர் டிராகன் விண்கலம் பத்திரமாக 22 மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் அமெரிக்காவில் கலிஃபோர்னியா கடற்கரையில் 3 மணிக்கு தரையிறங்குச்சு. ஸ்பிளாஷ் டவுன் முறையில் தரையிறங்கிச்சு. தொடர்ந்து சுக்லா உள்ளிட்டோர் பத்திரமாக அதிலேருந்து வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அமெரிக்காவில் ஆக்சியம் space என்ற தனியார் நிறுவனம் வந்து சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கான பயணத்தை திட்டமிடுவதில் ஈடுபட்டிருந்தாங்க. அமெரிக்க விண்வெளி ஆய்வுகளுக்கான நிறுவனமான நாசா மற்றும் இஸ்ரோ எனப்படும் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் இணைந்து இப்பணியை சேர்ந்துள்ளாங்க. இத்திட்டத்தின் கீழே India விமானப்படையின் குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா, அமெரிக்காவைச் சேர்ந்த மிஷன் கமாண்டர் பெக்கி விட்சன், ஹங்கேரியைச் சேர்ந்த திபோர் கபு மற்றும் போலந்தைச் சேர்ந்த ஸ்லாவோஸ் உஸ்னான்ஸ்கி ஆகியோர் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு கடந்த மாதம் 25ஆம் தேதி space எக்ஸ் நிறுவனத்தின் பால்கன் 9 ராக்கெட் வழியாக பூமியிலிருந்து புறப்பட்டாங்க. அவங்கள சுமந்து சென்ற டிராகன் விண்கலம் 28 மணி நேரம் பயணத்திற்கு பின்னாடி சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைஞ்சிச்சு. இது எல்லாமே நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக பார்த்தோம். இதன் வாயிலாக ராகேஷ் சர்மாவுக்கு அடுத்தபடியாக விண்வெளி பயணம் மேற்கொண்ட இரண்டாவது இந்தியர் என்ற பெருமையை சுபான்ஷு பெற்றார். இதைத் தொடர்ந்து சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கி பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு திட்டமிட்டபடி சர்வதேச விண்வெளி நிலையத்தில் 18 நாட்கள் தங்கியிருந்து அக்குழு மொத்தம் 433 மணி நேரத்தை செலவிட்டு தங்கள் பயணத்தை நிறைவு செய்து பூமியை நோக்கி டிராகன் விண்கலம் வாயிலாக நேற்று மீண்டும் பூமிக்கு கிளம்புனாங்க. தொடர்ந்து 22 மணி நேரம் பயணத்துக்கு பின்னாடி இன்றைக்கி அமெரிக்காவில் கலிஃபோர்னியா கடற்கரையில் 3 மணிக்கு தரையிறங்கினாங்க. ஸ்பிளாஷ் டவுன் முறையில் டிராகன் விண்கலம் தரையிறங்கியது. கடலில் இறங்கின விண்கலம் கப்பலுக்கு கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து அதன் கதவை உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் திறக்கப்பட்டன. முதலாவதாக நாசாவின் பெக்கி விட்சன் வெளியே அழைத்து வரப்பட்டார். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது நபராக சுபான்ஷு சுக்லா விண்வெளி களத்திலிருந்து வெளியே வந்தார். அப்போது உற்சாகமான கைகளை அசைத்தபடியே சுக்லா சென்றார். மற்றவர்களும் அடுத்தடுத்து வெளியே அழைத்து வரப்பட்டனர். அவர்கள் அனைவரும் 7 நாட்கள் தனிமையில் இருப்பார்கள் என தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா வானிலையிலிருந்து வெளியே வரும்போது அவங்க என்ன நிலைமையில் இருப்பாங்க அப்படிங்கிறத இனிமேல் தான் பார்க்க முடியும். ஆனந்த கண்ணீர் வடித்தாங்க சுபான்ஷு சுக்லாவோட பேரண்ட்ஸ் எல்லாம். அதை பற்றின விஷயத்தையும் நம்ம இதில் பார்க்கலாம். பூமிக்கு திரும்பும் நிகழ்வை வந்து லக்னோவில் இருக்கிற ஒரு சிட்டி மேன் சிட்டி பள்ளியில் நேரடியாக அவங்க குடும்பத்தினர் வந்து பார்த்தாங்க. அப்போது குடும்பத்தினர் ஆனந்த கண்ணீர் வடித்தனர். தொடர்ந்து கேக் வெட்டி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். இஸ்ரோவின் விஞ்ஞானிகளும் சுபான்ஷு சுக்லாவின் திரும்பியதை நேரில் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு வரலாற்று சாதனை படைத்துள்ள சுபான்ஷு சுக்லா எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருப்பாங்க. வானவெளியில் பற்றிய பல விஷயங்களுக்கு India வந்து ஒரு முன்னெடுப்பாக இந்த விஷயம் அமைஞ்சிருக்கும். எல்லோரும் இதை பாராட்டலாம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Have a good day.